அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய மகிழ்ச்சியான உற்சாகமான வணக்கம். நம்ம எபிசோடு ஒன்றொன்றுலையும் நம்ம ஒவ்வொரு குணாதிசயங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அதிமுக்கியமாக வாழ்க்கையினுடைய சிகரங்களை அடைவதற்கு தேவையான அற்புதமான குணாதிசயங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான முக்கியமான வாழ்க்கைக்கு மிக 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 அவசியம் தேவைப்படுகின்ற வாழ்க்கையில் வெற்றி பெற்றோர் எல்லாரும் கடைப்பிடித்த குணாதிசயம் அது என்னங்க? நட்புங்க. நட்பு பராமரித்தல், நண்பர்களை சேர்த்தல். இந்த ஒரு குணாதிசயம் உங்ககிட்ட இருந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகளை குவித்து கொண்டே இருக்கலாம். உங்களுக்கு எத்தகைய சிரமங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் எளிதில் கடந்து போகலாம். நட்புங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயம் கிடையாது. நீங்கள் வாழ்க்கையில் நடைமுறையில் நட்பை எப்படியெல்லாம் கையாள முடியுமோ அப்படியெல்லாம் கையாண்டுக்கிட்டு தான் இருக்கீங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துக்கு நான் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஒரு எபிசோடு நான் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் நட்பு கொண்டாடுறாங்க, எல்லாரும் நண்பர்களை கையாண்டுட்டு தான் இருக்காங்க, எல்லாருக்கும் நண்பர்கள் இருக்காங்க. நண்பர்கள் இல்லாத யாராவது இந்த உலகத்தில் இருக்காங்களா? யாருமே கிடையாதுங்க. ஸ்கூலில் படிக்கிற சின்ன எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிக்கிற சின்ன பசங்க அவங்களுக்கும் நட்பு நண்பர்கள் இருக்காங்க. வயது முதிர்ந்த சீனியர் சிட்டிசன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிச்சு வாழ்க்கையினுடைய இறுதி தளத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நண்பர்கள் இருக்காங்க. அப்போது எல்லாருக்கும் நண்பர்கள் இருக்காங்க. ஆனால் எல்லாரும் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைந்தார்களா? எல்லாரும் வெற்றி அடைந்தார்களா? இதுதாங்க ஒரு முக்கியமாக சிந்திக்க வேண்டிய நுட்பமான ஒரு கருத்து. நண்பர்கள் இருந்தால் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் நண்பர்கள் இருக்கிற பல பேர் தோல்வியை தழுவி இருக்காங்க. பல பேர் பல்வேறு இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாகி அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அப்போது இதெல்லாம் ஏங்க ஏற்படுது? நண்பர்கள் இருந்தால் நமக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருப்பாங்க, நண்பர்களை கொண்டு நாம் மிகப்பெரிய காரியங்களை எளிதாக சாதிக்க முடியும். நண்பர்களை கொண்டு நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு உயர முடியும். இது எல்லாமே உண்மையான கருத்து தாங்க. அதில் எந்த ஒரு மாற்று எண்ணங்களோ இல்லை மாற்று கருத்தோ கிடையாது. ஆனால் நம்ம ஒரு விஷயத்தில் நம்ம கோட்டை விட்டுறோங்க, ஒரு விஷயத்தை கவனிக்க தவறிடுறோங்க. நண்பர்கள் அப்படிங்கிறதுல நல்ல நண்பர்களும் இருக்காங்க, தீய நண்பர்களும் இருக்காங்க. நம்ம யார் நல்ல நண்பர்கள், யார் தீய நண்பர்கள், எந்த வகையான நண்பர்களை வந்து யாரையெல்லாம் நண்பர்களாக இணைத்து கொள்ள வேண்டும், யாரையெல்லாம் நண்பர்களாக இருந்தாலும் அவர்களை விலக்க வேண்டும், அவர்களிடமிருந்து விலகி வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு சிந்தனை, தெளிவான ஒரு எண்ணம், தெளிவான ஒரு தீர்க்க தரிசனம் யாரிடத்துலையுமே இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சுங்க. இதனால தான் நண்பர்கள் நிறைய பேர் இருந்தும் வாழ்க்கையில் தோல்வி அடைந்த நபர்கள் பலரை நம்ம பார்க்க முடியும், சந்திக்க முடியுது. இதே சமயத்தில் நண்பர்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்து மிக சரியான நண்பர்களை, மிக நல்ல குணாதிசயங்கள் கொண்ட, மிக நல்ல குண நலன்களை கொண்ட நண்பர்களை நன்றாக ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் உங்கள் கூட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை போல் ஒரு சிறப்பான ஒரு பலம், வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு தேவையான ஒரு ஆயுதம் உங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லைங்க. உயிர் கொடுப்பாம் நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் உயிரை எடுக்கும் நண்பர்களும் இருக்காங்க. நம்ம இன்னைக்கு பொதுவாக பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த நண்பர்களில் முக்கால்வாசி பேர் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயநலவாதிகளாக இருக்காங்க. நம்மளை வந்து அவர்களுடைய இன்பத்துக்கும் அவர்களுடைய ஆதாயத்திற்கும் பயன்படுத்தி அதன் மூலமாக பலனை அனுபவிக்க வாய்ப்பு இருக்கிறதா என்று எண்ணும் எதிர்பார்க்கும் ஒரு கூட்டத்தை தான் நம்ம இன்னைக்கு பெரும்பாலும் நண்பர்களாக வச்சுருக்கோம். இத்தகைய நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு சாதாரண செயல் செஞ்சால் கூட பெருசாக சாதிச்சிட்டா மாதிரி உங்களை புகழ்வாங்க. உங்களை சுற்றி நின்று உங்களை பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க.
சாதாரண செயல்களுக்கு கூட மிகப்பெரிய ஒரு பாராட்டு உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் இவங்களையெல்லாம் நீங்கள் நம்பி எந்த ஒரு செயலையும் முழுமையாக எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. அப்போது நீங்கள் நல்ல நண்பர்களையும் தீய நண்பர்களையும் எப்படி ஆராய்ந்து நல்லவர்களை சேர்த்து கொள்ளவும் தீயவர்களை விலக்கவும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் தெளிவாக சொல்ல போகிறேங்க. இப்போது நீங்கள் நண்பர்கள் ஒருத்தர் பார்க்குறீங்க, ஒரு நண்பரை வந்து நட்பு கொள்ள நீங்கள் விரும்புகிறீங்க, இல்லை அவர் உங்கள் கூட நட்பு கொள்ள விரும்புகிறார் அப்படின்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. அந்த கால அவகாசத்துக்குள்ள அவர் தீய நண்பரா நல்ல நண்பரா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான நடைமுறைய செயல்பாடுகளை நீங்கள் வழிவகுச்சுக்க வ வழிவகுத்துக்குங்க. அவர்களோடு பேசும்போது பழகும்போது எல்லாமே நீங்கள் உன்னிப்பாக கவனியுங்கள். அவர்களுடைய செயல்பாடுகள், அவருடைய பண்புகள், அவருடைய எதிர்பார்ப்புகள், அவருடைய நோக்கங்கள் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் ஈச் பை ஈச் டைம் நீங்கள் வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போது உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை, ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்கும். அந்த முடிவை கொண்டு தீய நண்பர்களாக இருந்தால் அவர்களிடமிருந்து மெல்ல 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 விலகி கொள்ளுங்கள். நல்ல நண்பர்களாக இருந்தால் அவர்களிடம் நெருக்கத்தை மெல்ல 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 அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். இவ்வாறு நல்ல நண்பர்கள் தீய நண்பர்களை நீங்கள் எவ்வாறு பகுத்து ஆராய்ஞ்சு பிரித்து அவர்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்கிறீர்களோ அந்த வகையில் நீங்கள் வெற்றி அடைவது நிச்சயமாக மாறுகிறது. உறுதியாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. ஒரு நல்ல நண்பர்கள் குழுமம் உங்களை சுற்றி இருந்தால் உங்களுக்கு ஏதேனும் ஒரு துன்பம் வந்தாலோ, துயரம் வந்தாலோ, இன்னல்கள் ஏற்பட்டாலோ அவர்கள் உங்களை தாங்கி நிற்பார்கள். நீங்கள் உங்கள் துன்பங்களிலிருந்து இன்னல்களிலிருந்து மிக எளிதாக கடந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு செல்ல முடியும். இதே இது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் குழுமம் தீய நண்பர்கள் நிறைய பேர் இருந்தால் உங்களுக்கு ஒரு துன்பமோ இன்னலோ வரும்போது அவர்களெல்லாம் கண்டும் காணாமலும் சென்று விடுவார்கள். உங்கள் துன்பங்களை எல்லாம் நீங்க தான் தனித்து நின்று போ எதிர்த்து போராட வேண்டிய ஒரு சூழல் வரும். நல்ல நண்பர்களை கொண்டிருந்தால் நீங்கள் சிறிதும் அஞ்ச வேண்டியதில்லை. உங்களுக்காக அவர்கள் அனைவரும் தோள் கொடுப்பார்கள். நல்ல நண்பர்கள், இன்னும் சொல்ல போனால் உயிர் கொடுக்கும் நண்பர்களும் இந்த உலகத்தில் உண்டு.
மகாபாரதத்தில் கர்ணன் நட்புக்குன்னு சொன்னால் இலக்கணமே கர்ணன் தான் இல்லைங்களா? மகாபாரதத்தில் தன்னுடைய உயிரையே வந்து துரியோதனனுடைய த நட்புக்காக தன்னுடைய உயிரையே வந்து தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நண்பன் தான் கர்ணன் இல்லைங்களா? அந்த மாதிரியான நட்புகளையும் இந்த உலகத்திலையும் நம்ம பார்க்க முடியுங்க. அதுக்காக உயிரை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அனைத்து விதங்களிலும் துணையாக நின்று நம்முடைய துன்பங்கள் துயரங்கள் எல்லாற்றிலுமே பங்கு கொண்டு நமக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து நம்மளை அரை அரவணைத்து செல்லக்கூடிய நட்புகளும் இந்த உலகத்தில் உண்டுங்க. அந்த மாதிரி நட்புகளை நீங்கள் தேடி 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 நண்பர்களை அவங்கள கொண்டு வாங்க. அந்த மாதிரியான நண்பர்களை யாரெல்லாம் வந்து அதிகமான ந நண்பர்களை நீங்கள் அறிந்து வச்சிருக்கிறீங்களோ இல்லை பழகி வைத்திருக்கிறீர்களோ, நீங்கள் எல்லாருமே மிகப்பெரிய பாக்கியசாலிகள். உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிங்கிறது சர்வசாதாரணமாக எளிதாக உங்களால் அடைய முடியும். அதற்கு உங்களுடைய நல்ல நண்பர்கள் அனைவரும் உறுதுணையாக இருப்பார்கள், ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அப்போது நல்ல நண்பர்களை மட்டும் நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றி யாராலும் தடுக்க முடியாதுங்க. நீங்கள் அடையக்கூடிய வாழ்க்கையில் வெற்றி வெற்றிகளையும் நீங்கள் அடையக்கூடிய உயரங்களையும் யாராலும் தடுக்க முடியாதுங்க. ஆகவே நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து உங்கள் கூட வச்சுக்கிறதுல எவ்வளவு கவனம் செலுத்த முடியுமோ, எவ்வளவு நேரம் ஒதுக்கி அதற்காக நீங்கள் அந்த ஒரு ப்ராசஸை செய்ய முடியுமோ செய்யுங்க. நல்ல நண்பர்களை துணையாக வச்சுக்கங்க. தீய நண்பர்களை முழுவதுமாக துண்டித்து விடுங்க. நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறது உறுதிங்க. இது போல் ஒரு அற்புதமான குணநலன்களோடு அடுத்த ஒரு எபிசோடில் நம்ம சந்திப்போங்க. வணக்கம்.